முதல்வர் ஐயாவுக்கும் பிரதமர் மோடி ஐயாவுக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் சார். புள்ளைய உக்ரைன் வாரி அழிச்சு விட்டுட்டாங்க சார். நாங்க இது சம்பந்தமா மோடி ஐயாவுக்கு, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு எல்லாரையும் மனு கொடுத்தாங்க. யாரும் எம்பசி பேசினாலும் எந்த உதவியும் என் பிள்ளையை காப்பாற்றி தெரிவிச்சு.
மருத்துவ கனவுகளோடு Russia சென்ற Cuddalore மாணவரை Russia அரசு உக்ரைன் போர் முனைக்கு கட்டாயமாக அனுப்பியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வாய்ஸ் மெசேஜை கிஷோர் தங்களது குடும்பத்தினருக்கு அனுப்பியிருக்கிறார்.
ஐயா, தமிழ்நாட்டு முதல்வர்களுக்கு ரொம்ப இது கஷ்டத்துல இருந்து ரஷ்யனோட ஆர்மியில இருந்து இந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு தெரியல. என்னை ஏமாற்றி இந்த வாரம் அமுச்சு விட்டாங்க. எனக்கு செம பயமாக இருக்குங்க ஐயா. இந்த இடத்துல இருந்து காப்பாற்றுங்க. என்ன பண்ணுறேன்னு தெரிலங்க ஐயா. போய் போய் சொல்லி என்னை அமுச்சு விட்டாங்க. எல்லார்ட்டும் ஹெல்ப் கேட்டேன், என்ன பண்ணுறேன்னே தெரில எனக்கு. இங்கே கொன்றுவாங்க போல் எனக்கு. என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஹலோ பெரியப்பா, என்னாச்சுன்னு தெரில பெரியப்பா. முந்தா நேற்று என்ன ஒரு ரூமுக்கு எடுத்து மூடி வச்சுட்டு ஃபுல் டே நான் வந்து யார்ட்டையுமே பேச விடல பெரியப்பா. திடீர்னு நீ காலைல கூப்பிட்டு நீ இப்போ சைன் பண்ணினா உனக்கு கொன்றுவோம் அது மாதிரி மிரட்டினாங்க பெரியப்பா. ஏதோ ஒரு லெட்டர் சைன் போட்டோன்னே இப்போ என்ன டக்குன்னு வண்டியில் ஒரு அரை மணி நேரம் கூட இதாகல, என்ன டக்குன்னு ஒரு பஸ்ல ஏற்றி வாரக்கு அமுச்சு விட்டாங்க பெரியப்பா. என்ன பண்ணுறது தெரியல பெரியப்பா.
Cuddalore மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலை அடுத்துள்ள பாளையங்கோட்டை கீழ்ப்பகுதியில் வசிப்பவர் சரவணன். இவரது மகன் 23 வயதான கிஷோர். இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு Russia வில் மருத்துவ படிப்புக்காக சென்றிருக்கிறார். அப்போது இவருக்கு எடப்பாடி பகுதியைச் சேர்ந்த நிதிஷ் என்பவரோடு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் அறை எடுத்து ஒன்றாக தங்கி படித்து வந்திருக்கிறார்கள். 3ஆம் ஆண்டு மருத்துவ படிப்பை இருவரும் முடித்த நிலையில் படிப்பு செலவிற்காக நண்பர்களுடன் சேர்ந்து பகுதி நேர வேலைவாய்ப்பு தேடி வந்திருக்கிறார்கள். கொரியர் நிறுவனம் ஒன்றில் வேலை இருப்பதை அறிந்த கிஷோரும் நிதிஷும் அந்த வேலைக்கு போயிருக்கிறார்கள். அப்போது வாடிக்கையாளர்களிடமிருந்து பொருட்களை டெலிவரி செய்யும் போது அதில் ரஷ்ய நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருள் இருந்துள்ளதாக தெரிகிறது. இதனை அறிந்த ரஷ்ய காவல்துறையினர் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது. இதுகுறித்து Cuddalore மாவட்டத்தில் உள்ள அவர்களது பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பதறிப்போன பெற்றோர் அவர்களை ஜாமீனில் எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து முறையிட்டதோடு இருவரையும் இந்தியா அழைத்து வருவதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில்தான் திடீரென ரஷ்ய நாட்டு காவல்துறையினர் அவர்களை உக்ரைன் போருக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகளை செய்துள்ளனர். வலுக்கட்டாயமாக அவர்களை தனி அறையில் பூட்டி வைத்து சித்திரவதை செய்து அவர்களிடம் ஆவணங்களில் கையெழுத்து பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான் கிஷோர் தன்னுடைய பெற்றோருக்கு வாய்ஸ் மெசேஜ்களை அனுப்பியிருக்கிறார். அதில் தடை செய்யப்பட்ட பொருட்களை டெலிவரி செய்ததாக கைதான 5 பேரில் 3 ரஷ்ய மாணவர்களை போலீசார் விடுவித்துவிட்டனர். தன்னையும் நிதிஷ் என்பவரையும் அழைத்து சென்று தனி அறையில் பூட்டி சித்திரவதை செய்தார்கள். ஆவணங்களில் கையெழுத்து பெற்றுக்கொண்டு கொலை செய்து விடுவதாக மிரட்டுகிறார்கள். உள்நாட்டில் நடந்து வரும் உக்ரைன் போருக்கு வலுக்கட்டாயமாக தங்களை அனுப்ப போலீசார் பயிற்சி அளித்து வருவதாகவும் அதில் கூறியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் தமிழக அரசு இந்த பிரச்சனையில் தலையிட்டு இந்திய தூதரகம் மூலமாக மகனை பாதுகாப்பாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மோடி ஐயாவுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் சார். என் பிள்ளைய 2022ஆம் ஆண்டு Russia வுக்கு படிக்க வச்சேன் சார். அங்க தவறான குற்றச்சாட்டை என் பிள்ளை மேல சுமத்தி அங்க Russia ஜெயில் கைதியா வச்சுட்டாங்க சார். இப்ப 4 திடீர்னு என் பிள்ளைய உக்ரைன் வாரி அழிச்சு விட்டுட்டாங்க சார். நாங்க இது சம்பந்தமா மோடி ஐயாவுக்கு, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு எல்லாருக்கும் மனு கொடுத்தாங்க. யாரும் எம்எஸ்சி பேசினாலும் எந்த என் பிள்ளைய காப்பாற்றி
எதனால என்னன்னு தெரியலங்க சார். நாங்களும் வக்கீல வச்சு என்ன ஏதுன்னு கேட்கக்குள்ள இந்த மாதிரி ஏதோ போன்ல ஆப் இருந்தது, வேலை செஞ்சாங்க, அதுல என்ன இருந்தது ஏதுன்னு தெரியலங்க சார்.
சரி
அதனால அரெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க சார். கேஸ் போயிட்டு இருந்தது. நாங்களும் வக்கீல வச்சு வாதாடணும். இந்த 2 மாசத்துக்குள்ள கொண்டு வந்துருவோம் அவங்க பிள்ளைய சொல்லி எங்களுக்கு டெல்லியில இருந்து சிபிசிஐல இருந்து வந்து என்கொயரி எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க சார்.
என்கொயரிலாம் வந்து பண்ணி
சரி,
வந்துட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த வந்துட்டு போன என்னன்னு தெரியல. திடீர்னு இந்த 15 நாளைக்கு முன்னாடி போன வாரம் 15 நாள் 6 மாசம் ஆனா தம்பி சொல்லிட்டேன் வந்து வாருக்கு அனுப்ப போன் பேசுவாங்க, வாருக்கு அனுப்ப ட்ரை பண்றாங்க, டார்ச்சர் பண்றாங்க, ரூம்ல வச்சு அடைச்சி வைக்கிறாங்க, கையெழுத்து போட சொல்றாங்க எல்லா ஃபார்ம்லயும் சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
அடிச்சு அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்றாங்க.
அந்த கடைசியா இன்னைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு சொல்றாங்க. அந்த இந்த 15 நாளுக்கு முன்னாடி பேசணும், அதுக்கப்புறம் இன்னும் பேசலங்க. நம்ம இருக்கிறானா இல்லையான்னு தெரியல.
உள்ள உயிரோட இருக்கான்னு தெரியல சார் எங்களுக்கு.
சொல்லுப்பா, நீ சொல்லுமா, இருமா இருங்க.
கான்டாக்ட் பண்ண முடியல. அந்த கடைசியா ஒரு மெசேஜ் போட்டு போனான். வந்து நான் வந்து பஸ்ல ஏத்துறாங்கப்பா, நான் என்ன பண்றேன்னு தெரியலன்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுட்டு போனாங்க சார். அதுக்கப்புறம் இன்னும் எங்க பையன்கிட்ட பேசல.
என்ன மெசேஜ்ல என்ன இருந்துச்சு?
ஏன்னா வாருக்கு பஸ்ல ஏத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன பேசியிருக்காங்க?
அடிச்சு மிரட்டினாங்க.
கையெழுத்து போட சொல்லி அடிச்சு 3 நாளா ரூம்ல வச்சு மிரட்டினாங்களாங்க சார். நான் போட முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டேன், இருந்தாலும் நீ போட்டுதான் அவனாட்டி கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்களாம்.
ஆ ஆ ஆ
மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க சார். வாங்கிட்டு அதுல இருந்து சரி உனக்கு நீ போகலன்னு சொல்லி கையெழுத்து வாங்கினாங்களாம்.
ஆ
அடுத்து வந்து திருப்பி வந்து ஒரு ரெண்டு நாள்லயே உடனே 4 மணி, ஒரு 4 மணி இருக்கும், நீ போ ஏறி போ, உனக்கு பாஸ்போர்ட் வந்துச்சு, இது வந்துருச்சுன்னு சொல்லி கொடுத்து உடனே ஹாஃப் அன் ஹவர்ல ஏத்துறாங்க. அந்த ஹாஃப் அன் ஹவர்ல ஏத்துற டைம்ல யார்ட்டையும் போனை வாங்கி ஒரு மெசேஜ் மட்டும், அம்மா இந்த மாதிரி பஸ்ல என்ன ஏத்துறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டு போனாங்க. அவ்வளவுதான் சார் எங்க பையன் பேசினது.
இது வரைக்கும் எங்க இருக்காங்கன்னு தெரியல.
என்ன எங்க இருக்கிறான் என்னன்னு தெரியலங்க சார். எங்க பிள்ளை எங்க இருக்கு என்ன இருக்குன்னு தெரியல. நீங்க
எப்படியோ என் பையன்.
தான் முதலமைச்சர் ஐயா, நீங்க தான் எங்க பிள்ளைய காப்பாத்தி கொடுக்கணும்.
Subscribe to Oneindia and never miss an update.